ஏகாதசி திதி உள்ள நாளில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வைக்கலாமா?
ஏகாதசி திதி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவை ஆராதிக்க வேண்டியதான ஒரு திதி. வைஷ்ணவ தினம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லும். ஏகாதசி அன்னைக்கு கட்டாயம் உபவாசம் இருக்கணும். உபவாசகா அப்படிங்கிற சப்தத்துக்கே சமீபத்தில் இருப்பது அப்படின்னு அர்த்தம். சாப்பிடாம நம்மளுடைய சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் விட்டு பகவான் கிட்டயே இருந்து சேவை பண்ணிட்டு இருக்க வேண்டியதான ஒரு நாள் ஏகாதசி. கட்டாயம் எல்லாரும் உபவாசம் இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்லும். அன்றைய தினம் விவாகம் பண்ணக்கூடாது, உபநயனம் பண்ணக்கூடாது அப்படின்னு நிஷேதங்கள் இல்லை. அப்படி இருந்தாலும் ஒரு கல்யாணம் நாம் வீட்டுல பண்றோம், பொண்ணுக்கோ பையனுக்கோ பண்றோம் அப்படின்னா பல பேருக்கு உணவளிக்க வேண்டும், அன்னதானம் பண்ணணும். இந்த எண்ணிக்கையில அன்னதானம் பண்ணணும் அப்படின்லாம் சாஸ்திரம் இருக்கு. உபநயனம் பண்ணி வச்சோம், நம்ம குழந்தைக்கு பூனை போட்டோம்னா எந்த சங்கையில எத்தனை பேருக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும், கல்யாணம் பண்ணினா எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ண வேண்டும்னு சாஸ்திரம் சொல்றது. இப்படி இருக்கிறச்ச கல்யாணம் பண்ணினோம்னா நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணணும். இந்த ஏகாதசி திதியில பண்ணினா என்ன ஒரு நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்னா, ஏகாதசியில நாமும் சாப்பிடக்கூடாது, புறத்தாருக்கும் அன்னம் அளிக்கவும் கூடாது, அன்னதானமும் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு நியமம் இருக்கு ஏகாதசியில. அப்படிங்கிறதுனால இந்த விவாகங்கள் உபநயனங்கள்லாம் இன்றைய தினம் வந்தா வச்சுண்டா நமக்கு அந்த ஒரு கஷ்டமானது ஏற்படுறது. எல்லாருக்கும் உணவளிக்க முடியாததான ஒரு சூழ்நிலை சாஸ்திர ரீதியா ஏற்படுறது. அப்படிங்கிறதுனால மற்ற தினங்கள்ல வச்சுக்கிறது உச்சிதம். ராமராம்.